இந்தியர்கள் ஆங்கிலம் பேசுவதை அவமானமாக கருதும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்ற அற்புதமான அரிய கருத்தை சொல்லியிருந்தார் இந்தியாவின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அதற்கு பதிலடி கொடுத்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி அவர்கள். ஆங்கிலம் என்பது அவமானம் அல்ல, அது ஒரு அதிகாரம். ஆங்கிலம் என்பது கைவிலங்கல்ல, அது கைவிலங்கை முறிக்கும் ஆயுதம். தாய்மொழியைப் போல ஆங்கிலமும் அவசியம்தான். பாஜக என்பது ஏழை மக்கள் முன்னேறுவதையோ அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்பதையோ விரும்பாது என்று பதிலடி கொடுத்திருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். சீனா சீனா என்ற நாடு ஆங்கில கல்வி புறக்கணித்துவிட்டு தங்களுடைய தாய்மொழியில் மட்டுமே கல்வி கற்பித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் இப்பொழுது ஆங்கிலத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து ஆங்கில கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து சீனாவில் மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் உலகில் மற்ற நாடுகளோடு போட்டி போட்டு முன்னேற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் நாம் ஆங்கில கல்வி புறத்துவிட்டால் புறக்கணித்து விட்டால் என்னாகும்? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் பேசியிருக்கிறார் இந்தியாவின் உள் இந்தியாவின் உள்துறை அமைச்சர். எப்படின்னா, அவங்களுக்கு ஒரு மொழி வரலனாக்கா அதை எல்லாரும் யாரும் கற்றுக்கூடாது, பேசக்கூடாது அப்படிங்கிறது. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் இப்போ உலக அளவில் எல்லா நாடுகளிலும் அவர் இந்த இந்த மாநிலங்களை சேர்ந்தவர்கள் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள், கோடிக்கணக்கில் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் காரணம் என்றால் அவர்கள் கற்ற இந்த ஆங்கில வழி கல்வி. தாய்மொழியோடு ஆங்கிலம் கற்றதால் தான் இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய உயர்ந்த நிலை அடைந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த வடக்கு மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் இரு மொழி அல்ல, ஒரே மொழி மட்டும்தான், இந்தி மொழி மட்டும்தான் கற்பிக்கப்படுகிறது. ஆங்கிலத்தை அவர்கள் மொத்தமாக கற்று கற்றுக்கொள்வதே இல்லை. அந்த அதற்காக தான் அங்கிருந்து வந்த இந்த அமித்ஷா இப்பொழுது இப்படி பேசியிருக்கிறார். ஆங்கிலம் பேசுவது அவமானமா? நம்ம இந்திய இந்தியாவின் ஒன்றிய பிரதமர் இருக்காரே திரு நரேந்திர மோடி அவர்கள், அவர் வந்து உலக நாடுகளெல்லாம் சுற்றிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தஞ்சு நாடுகளை சுற்றிட்டார் கடந்த பதினோரு ஆண்டுகால ஆட்சியில். இப்போ சமீபத்தில் ஜி செவன் மாநாட்டில், ஜி செவன் மாநாடு கனடாவில் நடந்துச்சு. அந்த மாநாட்டில் போய் என்ன பேசுகிறாரு பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மேக்ரன்ட்ட, nowadays you are active in Twitter அப்படிங்கிறாரு. இது எதுக்காக இப்படி பேசணும்? ஒன்றுமே லாஜிக்கே இல்லை. இதில் வந்து அது சொல்லிட்டு சிரிக்கிறதுக்கான எந்த விதமான இதுவுமே ஒரு பெரிய காமெடி கூட கிடையாது. இதை இவர்கிட்ட மட்டும் தான் அப்படி பேசுகிறான்னு பார்த்தாக்கா, இத்தாலியோடைய பிரதமராக இருக்கக்கூடிய மெலோனி இருக்காங்கல்ல, அவங்கள்ட்டையும் அதே வாசனத்தை தான் பேசியிருக்காரு. இதற்கு முன்பாக ட்ரம்ப்போடு இணைந்த அமெரிக்காவில் ட்ரம்ப்போடு இணைந்து நடத்திய பிரஸ் மீட்டில் பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம் இந்திய ஒன்றிய பிரதமரால் சரியாக பதில் சொல்லவே முடியலை. அப்படியே திணறிட்டு உட்காந்தார். அப்போ ட்ரம்ப் தான் பதில் சொன்னார். அவர் சொல்ல வேண்டிய பதிலை நானே சொல்கிறேன் அப்படின்ட்டு நம்ம பிரதமர் சார்பாக ட்ரம்ப் பேசினார். இப்படியெல்லாம் ஆங்கிலம் தெரியாதால் அவமானப்பட்டு கொண்டிருக்கிறார். எப்படியெல்லாம் அவமானப்படுறார் என்பதை நம்ம ஒன்றிய பிரதமர்கிட்ட கேட்டால் தெரியும். அப்படிப்பட்ட நிலையில் இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா என்ன சொல்கிறாரு?
ஆங்கிலம் பேசுவது அவமானம் என்று இந்தியர்கள் கருதும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று ஒரு ஒரு பெரிய அரிய கருத்தை சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நினச்சாக்கா தற்குறித்தனம் தான் சொல்ல வந்துடுது. உங்களுக்கு ஆங்கிலம் வரலனாக்கா கற்றுக்க ட்ரை பண்ணுங்க, அதுக்காக மற்றவங்களையும் நீ படிக்க வேண்டியதில்லை, அது அவமானம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இவங்க என்ன நினைக்கிறாங்கனாக்கா, ஆங்கிலத்தை வந்து ஆங்கிலம் இருப்பதால் தான் வந்து இந்த வடமாநில, அதாவது தென் மாநிலத்தில் உள்ள தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து இந்தியை கற்றுக்க மாட்டேங்கிறாங்க. மற்ற கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் கூட இந்தியா அக்செப்ட் பண்ணி ஓரளவு படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து தமிழ் மொழி, இந்தி மொழி ஏற்றுக்கொள்வதே இல்லை. எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும், தமிழும் ஆங்கிலமும் போதும், இதுதான் எங்களுடைய மாணவர்கள் முன்னேறுவதற்கான ஒரே வழி என்பதை நம்ம வந்து இறுக பற்றி பிடித்து கொண்டிருப்பதால் இந்த இந்தி மொழியை கொண்டாந்து இங்கே தமிழ்நாட்டில் இறக்க முடியலையே, இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்களே அந்த ஒரே காரணத்துக்காக அந்த வெறுப்பில் இப்படியெல்லாம் ஒரு வெறுப்பான கருத்தை, வெறுப்பு பேச்சு பேசுகிறது தான் இவங்களுக்கு கைவந்த கலையாச்சு. வெறுப்பு பேச்சு பேசி தான் இந்த இந்த ஆட்சியை கைப்பற்றி வச்சுருக்காங்க. இந்தியா முழுவதும் வெறுப்பு பேச்சு பேசி தான் மக்களை வந்து பிரி பிளவுபடுத்தி வச்சுருக்காங்க. இந்து மக்கள் என்றும் முஸ்லீம்களும் தனித்தனியாக இந்த இரண்டு மக்களும் வட மாநிலங்களில் சேரவே கூடாது, அப்படிப்பட்ட நிலையில் அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். தப்பி பிழைத்தது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஓகே ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் வட மாநிலங்கள் போயிட்டீங்கன்னாக்கா இரு பிரிவுகளாக, செங்குத்து பிளவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா திரும்ப திரும்ப அந்த இரண்டு சமூகம், இரண்டு பிரிவு மக்களிடத்திலும் ஒரு வேற்றுமையை உருவாக்கும் விதமாக தொடர்ந்து பேசி பேசியே ஒரு மாபெரும் பிரிவினை உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட நிலையில் ஆங்கிலம் பேசி இவங்களாம் முன்னேறிட்டாங்களே, அதெல்லாம் கூடாது அப்படின்ட்டு அந்த ஆங்கிலம் பேசுவதே வந்து ஒரு அவமானமாக இந்தியர்கள் கருத போகிறாங்க அப்படின்னு ஒரு பேசியிருக்காரு. உலக அரங்கில் போட்டி போட்டு முன்னேறுவதற்கு ஆங்கிலம் என்பது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அதை தமிழ்நாடு சிறப்பாக புரிஞ்சு வச்சிருக்கு. அதனால தான் நாங்கள் எந்த காலத்திலும் உங்களை ஏற்றுக்க மாட்டோம், இந்தி எங்களுக்கு வேணாம் வேணாம் அப்படின்ட்டு நாங்கள் உறுதியாக இருந்துகிட்டு இருக்கோம். ஓகே, இதெல்லாம் புரியாமல் இந்த வெறுப்பு பேச்சு வித்தகர் அமித்ஷா இப்படி ஒரு கேவலமான ஒரு கருத்தை சொல்லி அவமானப்பட்டிருக்காரு. ஏன்னா இதை வந்து தமிழ் உலக உலக எல்லா மக்களுமே புரிஞ்சிருப்பாங்க, எப்படியாப்பட்ட கருத்து இதெல்லாம் பேசுகிறாங்க. பிஜேபிக்காரன் கூட காரித்து போவான், என்னடா பேசுகிறீங்க, இதெல்லாம் ஒரு பேச்சா, ஆங்கிலத்தை தவிர்த்துட்டு முன்னேறிட முடியுமா அப்படின்ட்டு பிஜேபியில் இருக்கிற பிஜேபியில் இருக்க ஒரு அறிவாளிகள், அறிவு சார்ந்த பிரிவு உள்ளவங்க, இன்டலாக்சுவலாக வந்து அவங்களே காரி துப்பியிருப்பாங்க. நிச்சயமாக அப்படி தான் நடந்திருக்கும். அதற்கு தான் சரியான பதிலடியை நம்ம ராகுல் காந்தி கொடுத்துருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காசா காசா போர் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாயிரம்க்கும் அதிகமான மக்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இஸ்ரேல் என்ற கொடியவனால், இஸ்ரேல் என்ற சர்வாதிகார வெறிபிடித்த சியோனிச கூட்டத்தால் கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ கடந்த வெள்ளியன்று, அதாவது சென்ற ஒரு ஒரு வாரத்துக்கு எட்டு இது இன்னையோட வந்து இந்த இஸ்ரேல் ஈரான் போர் தொடங்கி ஒன்பது நாட்கள் ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமை தொடங்கிய போது தொடர்ந்து கொண்டே இருக்குது. அவங்க என்ன நினச்சாங்கன்னா, இஸ்ரேல் என்ன நினச்சாங்கனாக்கா, எங்கள்கிட்ட விமான பலம் ஜாஸ்தியாக இருக்குது, ஓகேயா, அதோட ட்ரம்ப் மிரட்டினாலே போதும், ஈரானை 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 கவுத்துடலாம், ஈரானை வீழ்த்திடலாம் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஏன்னா ஈரான்கிட்ட வந்து விமான விமானப்படை வந்து அந்தளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இல்லை. இஸ்ரேலை கம்பேர் பண்ணக்குள்ள விமானப்படை தாக்குதலில் இஸ்ரேல் தான் முன்னிலையில் இருக்காங்க. ஈரான்கிட்ட வந்து பேலிஸ்டிக் மற்றும் சூப்பர் சோனிக் மற்றும் ஹைப்பர் சோனிக் ஏவுகணைகள் தான், மிசைல்ஸ் தான் இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த விமானப்படையை விமானப்படை போர்ப்படையை வச்சு நம்ம வந்து இதை வந்து ஈரானை வந்து வீழ்த்திடலாம், அதோட நம்ம ட்ரம்ப் மிரட்டினாலே போதும், ஈரானை வீழ்த்து கவுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க போரில் இறங்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஈரான் கொடுக்கக்கூடிய பதிலடி என்பது அவர்களால் எதிர்பார்க்க முடியாது. இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிலையை வந்து இஸ்ரேல் அடைந்ததே இல்லை. அவ்வளோ ஒரு மோசமான ஒரு தோல்வியை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் நாட்டில் உள்ள முக்கியமான நகரங்கள் டெல் அவிவ், ஹைபா போன்ற பல நகரங்கள் சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து இது நாள் வரைக்கும் அயன்டோம் என்ற வான்வெளி பாதுகாப்பில் வந்து அவங்க வந்து வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டத்தில் உள்ள ஏவுகணைகளுடைய எண்ணிக்கையும் குறைச்சிருச்சான். இன்னும் ஒரு பத்து நாட்கள் மட்டும்தான் அந்த எதிர்ப்பு ஏவு ஏவுகணைகள் வந்து இருக்குமா, தாக்கு பிடிக்க முடியுமா, அதற்கு பிறகு ஒன்றுமே எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா தொடர்ந்து ஈரான் வந்து தாக்குதல் நடத்திட்டே இருக்காங்க. அதே போல் இஸ்ரேல் நாட்டிலிருந்தும் கடுமையான தாக்குதல் ஈரான் மீது நடத்தப்படுகிறது. ஆனால் ஈரான் வந்து யார்கிட்டையும் கெஞ்சலை, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு துணைக்கு வாங்க அப்படின்னு சொல்லலை. ஆனால் இஸ்ரேல் கதறி கொண்டிருக்கிறது. அமெரிக்காவை திரும்ப நீங்களும் போருக்கு வந்து கலந்துங்க, எங்களோட சேர்ந்து போரிடுங்க, ஈரானை அழிக்கணும் ஒழிக்கணும்னு கதறாங்க. அதே போல் மேற்கத்திய நாடுகள் ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற ஐரோப்பிய நாடுகள்கிட்டையும் கதறிட்டு இருக்காங்க, எங்களுக்கு ஆயுதம் கொடுங்க, நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பின்னடைவை ஈரான் சந்திருக்க சந்தி சந்தித்து கொண்டிருக்கிறது. அதே போல் அங்கே உள்ள மக்கள்லாம் ஒரு கதற வீடியோ பார்த்தேன். சில போராட்டம் இது ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, no war Iran please no war அப்படின்னு அவங்க போராட்டம் பண்ணுறாங்க. சில மக்கள் கதறாங்க, I appeal to all Muslims please forgive us, I appeal to all Muslim please forgive us அப்படின்னு கதறாங்க. ஏன்னா அவங்க வந்து இப்படிப்பட்ட ஒரு ஒரு தாக்குதலை வந்து இது வரைக்கும் இஸ்ரேல் சந்திச்சதே இல்லை. அப்படி ஒரு வரலாறு காணாத தாக்குதலை அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உயிர் பயத்தில் பங்கரில் ஒளிஞ்சிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க. அவர்களால் நிம்மதியாக வேலைக்கு போக முடியல, கடைக்கு போக முடியல, எதுவுமே செய்ய முடியல. அப்படிப்பட்ட ஒரு கையில் நிலையில் இருக்காங்க. அதனால தான் இது பண்ணுறாங்க, please stop attack, please stop for war அப்படின்ட்டு அவங்க திரும்ப திரும்ப இது அப்பீல் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் இவர் சொல்லிட்டார், கொமேனியை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டார், தொடங்கியது நீங்கள், அதே போல் நீங்கள் நிப்பாட்டினா நாங்கள் நிப்பாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு வயசு எண்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, இனிமேல் நான் வாழ்ந்து ஒன்றாக போகிறதில்ல, நான் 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 இறந்து போனாலும் பிரச்சனை இல்லை, இந்த நாடு ஈரான் சின்னாபின்னமானாலும் பரவாயில்ல, ஏன்னா நான் தொடர்ந்து போராடுவேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ என்ன சொல்கிறாங்கனாக்கா, இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் டெல்லியில் சொரோக்கா மருத்துவமனை தாக்கப்பட்டிருக்கிறது. இதை பார்த்து எல்லாம் கதறாங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் காசாவில் அங்கே உள்ள மருத்துவமனை ஒன்று கூட பாக்கி இல்லை, எல்லா மருத்துவமனைகளிலும் தாக்குதல் நடத்தி குழந்தைகள், பெண்கள் என்று அவ்வளோ பேரை கொன்று குவித்தது இந்த கொலைவெறி கொலைகார இஸ்ரேல். அதெல்லாம் யாருமே கண்டுக்கலை, அப்படிலாம் யாரும் கருத்து சொல்லலை. இஸ்ரேலில் உள்ள சொரோக்கா மருத்துவமனை தாக்கப்பட்டு விட்டதாம். உடனே சொல்கிறாங்க, எப்படி ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் ஈரான் எப்படி செயல்படுத்தி பாருங்க, அந்த மருத்துவமனை மீது தாக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, இவங்க வந்து எல்லைக்கோட்டை ரெட் லைனை கிராஸ் பண்ணிட்டாங்க, நான் இன்னும் விட மாட்டேன் அப்படின்ட்டு இஸ்ரேல் திரும்ப அவர் பதில் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. என்னடா அது, உங்களுக்கு வந்தால் ரத்தம், காசா மக்களுக்கு ஏற்பட்ட தக்காளி சட்னி அது.
ஒரு மருத்துவமனை பாக்கி இல்லை, எல்லாத்தையும் குண்டு வீசி தாக்குதல் நடத்துனாங்க. அந்த போரினால் பாதிக்கப்பட்ட காயமடைந்த மக்கள், குழந்தைகளையும் பெண்களையும் காப்பாற்றுவதற்காக அந்த ஆஸ்பத்திரி போனால் அங்கேயும் அந்த க சிகிச்சை நடந்துட்டு இருக்கும்போதே அந்த மருத்துவமனை வந்து தாக்குதல் நடத்தப்பட்டு அந்த மக்கள் கொல்லப்பட்டார்கள். அப்படியெல்லாம் ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்திட்டு இப்போ வந்து மனிதாபிமானத்தை பற்றி பேசுகிறாங்க. அது யார் பேசுகிறா? இஸ்ரேல்காரன் பேசுகிறான். இஸ்ரேல்காரன் நெத்தனியாக மட்டும்தான் அந்த கொலைவெறி தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிக்க முடியாது. அங்கே உள்ள மக்கள் கூட அப்படி தான். அவங்க வந்து இஸ்ரேலில் எழுபது சதவீத மக்கள் வந்து காசாவில் நடத்தப்பட்ட தாக்குதலை நிறுத்தணும்னு சொன்னாங்க. ஏன் தெரியுமா? அந்த மக்கள், காசா மக்கள் தொடர்ந்து கொல்லப்படுவதை தடுப்பதற்காக அல்ல, அவங்கள்ட்ட அங்கே மாட்டிக்கிட்டாங்க ஹோஸ்டேஜஸ். அந்த ஹமாஸ் படையினால் கடத்தி செல்லப்பட்டார்களவா, அந்த இது பிடிப்பட்டார்கள்ல, அவங்க வந்து பிடிச்சி வச்சுருக்காங்கல்ல, அந்த மக்களை விடுவிக்கிறதுக்கு முடியலை, விடுவிக்காமல் கா தொடர்ந்து இது இஸ்ரேல் வந்து போர் நடத்திட்டு இருக்காங்க, அதற்காகத்தான் போரை நிப்பாட்டணும்னு சொன்னாங்க. ஏன்னா காசா மக்கள் தாக்கப்படுவதையோ ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் கொல்லப்படுவதையோ அந்த மக்கள் பெருசாக எடுத்துக்கவே இல்லை. ஏன்னா அப்படியெல்லாம் ஒரு அவர்களும் ஒரு ஏகாதிபத்திய கொலைவெறி பிடித்தவர்களாக வந்திருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு பாதிப்பு அடி இவ்வளோன்னு கதறாங்க, போரை நிப்பாட்டுங்க அப்படின்ட்டு. இப்படி தான் போயிட்டுருக்கு. தொடர்ந்து இரண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கின்றன. இதுக்கு முடிவு எப்படின்னு தெரியல. நம்ம ட்ரம்ப் அண்ணன் வேறு சொல்லிட்டார், இரண்டு வாரம் கழித்து முடிவு செய்வோம், இப்போது ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்ட்டாரு. ஈரான் கிளியராக சொல்லிட்டாங்க, இந்த போரில் நீங்கள் கலந்து, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த போரை நடத்துவதே அமெரிக்கா தான். அமெரிக்கா கொடுத்த பொருளாதாரம் மற்றும் இராணுவ பலத்தை, ஆயுதங்களை கொண்டு தான் ஈரான் வந்து இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இருந்தாலும் கூட நீங்கள் டைரெக்டாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக நீங்கள் போரில் ஈடுபட்டாக்கா நாங்கள் உங்களுடைய வளைகுடா நாடுகளில் அமெரிக்க அமெரிக்க நிலைகளில் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், அதற்கு பிறகு விளைவுகள் கடுமையாக இருக்கும் அப்படின்ட்டு ஈரான் ஏற்கனவே கண்டிச்சிட்டாங்க, வார்ன் பண்ணிட்டாங்க. அதே போல் ரஷ்ய அதிபர் புடின் கூட சொல்லியிருக்காரு, இதில் வந்து அமெரிக்கா அந்த போரில் ஈடுபடக்கூடாது, அப்படி ஈடுபட்டாக்கா அதோடைய பின்விளைவுகள் கடுமையாக இருக்கும் அப்படின்ட்டு டைரெக்டாக நாங்கள் டைரெக்டாக இறங்குவோம், போரில் இறங்குவோம்னு சொல்லாமல் பின்விளைவுகள் கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வார்ன் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில் போயிட்டுருக்கு. இவர் நம்ம ட்ரம்ப் வேறு ரெண்டு வாரம் கழிச்சு முடிவு செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் இந்த காசா மக்கள் அவர்களுடைய வேதனை, அவர்கள் தங்களுடைய இன்னுயிரை கொடுத்து இந்த இதுக்காக போராடிக்கிட்டு எல்லாத்தையும் சொல்லுவாங்கள்ல, கெடுவான் கேடு நினைப்பான்ட்டு, அதே போலத்தான் இப்பொழுது இஸ்ரேல் என்ற கெட்டு சீரழிந்து கொண்டிருக்கிறது. இது எவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிக்கும் என்று தெரியலை, பொறுத்திருந்து பார்ப்போம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arakural யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.